அகங்காரத்தை அழிப்பதற்கென்றே உருவாக்கப்பட்ட கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் என்ற இந்த பயிற்சிகளே கூட அகங்காரத்தை அழிக்காமல் அதிகரித்து விடுமோ? அப்படி வாய்ப்பு இருக்கிறதா? அதிலிருந்து தப்பிப்பது எப்படி அப்படிங்கிறது தான் இன்னைக்கான கேள்வி. இருக்கு, அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆன்சர்ஸ் வந்திருந்தது. ஏன்னா நிறைய நம்ம பிராக்டிகல் எக்ஸாம்பிள்ஸ்லயும் நம்ம பாக்குறோம். மிகப்பெரிய பக்தனான நாமதேவ் ஒரு கட்டத்துல வந்து அகங்காரத்துல இருக்கிறத பாக்குறோம். இன்னொருத்தர் யாரு, மிகப்பெரிய ஞானியான உத்தமன். சோ அவரும் ஒரு கட்டத்துல இதுல இருந்த மாதிரி நம்ம பாக்குறோம். சோ அந்த மாதிரி கர்மயோகத்துல இருக்கிறவங்க கூட வந்து நான் எப்படி எல்லாம் சேவை பண்றேன் தெரியுமா அப்படிங்கிற ஒரு தாட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே அங்கேயும் ஒரு ஈகோ வந்துற மாதிரி இருக்கு. சோ இது ஏன் வந்தது, எப்படி வந்தது அப்படிங்கிற டீட்டெயிலான ரிசர்ச்குள்ள நான் போகல. ஸ்ட்ரெயிட்டாவே இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ நீங்க சொன்னது எல்லாமே அற்புதமான பாயிண்ட்ஸ். அதோட எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ மேஜர் பாயிண்ட்ஸ் நீங்க சொன்னது என்னன்னா, அடியேன் பாவம் அப்படிங்கறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த வியாதிக்குள்ள சிக்காம தப்பிச்சிடலாம். சரியா? கர்மயோகம் பண்ணிதான் ஆகணும், பக்தி யோகம் பண்ணிதான் ஆகணும், ஞான யோகம் பண்ணத்தான் வேணும். பட் இதுவே நமக்கு ஈகோவை கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு சொன்னா we should always feel நான் ஒன்றும் இல்லாதவன், நான் எதுவும் இல்லை. இந்த தாட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டு வச்சிடணும். எல்லாரும் எனக்கு மேல இருக்காங்க, நான் எல்லாருக்கும் கீழே இருக்கேன். ஸோ இந்த ஃபீல்ல சுகம் அடையணும். It's very important. அடியேன்றது நான் நிறைய பேர் வந்து அடியேன் பாவத்துல இருக்கேன்னு நினைக்க கூடாதுங்க. அடியேன் பாவத்துல எவன் சுகம் அடைகிறானோ, அடியேனாக இருப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றானோ அங்க அவன் ஜெயிக்க முடியும். அடியேனா இருக்கிறேனே அப்படின்னு நினைச்சா அது பெரிய அடியேன் பாவம் கிடையாது. அடியேனா இருப்பதுல அப்படி ஒரு சுகத்தை எவன் அனுபவிக்கின்றானோ அவனுக்கு இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பாயிண்ட் சொல்லியிருந்தீங்க. அண்ட் அப்கோர்ஸ் நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட்டும் நல்ல பாயிண்ட் தான். ஆராய்ச்சி, நம்ம பற்றியே நாமளே வந்து ரீதிங்க் பண்றது. நான் எப்படி இருக்கேன், ஏன்னா அடியேன்னா என்னன்னு தெரியும்ல, ஈகோ இல்லாத தன்மைன்னா என்னன்னு தெரியும்ல, அந்த மாதிரி தான் நான் இருக்கியா இல்லையா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கிறதுக்கு உண்டான அந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூஸா பண்ணணும். எவ்ரிடே ஈவினிங் உட்காந்து நீங்க இன்னைக்கு ஃபுல்லா நான் வந்து அடியேன் பாவத்துல இருந்தேன்னா எங்கேயாவது ஈகோ ரைஸ் ஆச்சா அப்படின்னு நம்ம ரீதிங்க் பண்ணணும். எந்த இடத்துல எப்படி எப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சுய ஆராய்ச்சி பண்ணி ஒரு மெடிடேஷன் மாதிரி கண்ணை மூடிட்டு பண்ணுங்க. மறுபடியும் மறுநாள் காலையில நான் இன்னைக்கு ஃபுல்லா இருக்கணும்ன்ற ஒரு வைராக்கியத்தை எடுங்க. ஸோ இந்த மாதிரியான பிராக்டிஸ் அண்ட் ப்ராசஸ் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி ஞானத்தினுடைய ஆணி வேர் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா ஒன்னஸ் ஃபீல்ல இருக்கு, சம பாவனையில இருக்கு. சரியா? இந்த ஒன்னஸ் ஃபீல் அண்ட் சம பாவனா இந்த ஒரு பாயிண்ட் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எசன்ஸ் ஆஃப் the spirituality அப்படிங்கிறது சமபாவனா தான், ஒன்னஸ் ஃபீல் தான். அப்போ இதை மிஸ் பண்ணிட்டு நீங்க என்னதான் ஞானத்தை கேட்டாலும் டோட்டலா அவாய்ட் ஆயிடும். நீங்க அதை இறுக்கி பிடிக்கணும்.
நம்ம அகங்காரத்தை விட்டுடாமலேயே எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கிறதுனாலதான் அந்த பிரச்சனை அப்படின்னு வித்யாமா சொன்னாங்க. ஆக்சுவலா நீ சமபாவனா அல்லது ஒன்னஸ் ஃபீல இறுக்கி புடிச்சிட்டேன்னா அந்த ஈகோ வந்து விட்டுட்டேன்னு தான் அர்த்தம். ஈகோ பிடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் ஒன்னஸ் ஃபீல பிடிக்க முடியாது. ஒன்னஸ் ஃபீல பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஈகோ அங்க இருக்க வழி இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். So that is also highly ரொம்பவே எசென்சியலா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னொரு பாயிண்ட் சேர்த்து சொல்லலாம், அந்த மாயா ஃபீல் அடிக்கடி நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு நீ மாயா ஃபீல் ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சோ, நாங்க ஈகோக்கு இல்லாத விஷயத்துல எவனாவது நான் பெரியவன் சின்னவன் பாப்பானாங்க. இங்க கனவுல வர்ற விஷயத்துல நான் பெரிய ஆளு சின்ன ஆளு எவனாவது போட்டி போட முடியுமாங்க? ஆனா இல்லவே இல்லப்பா, ஒண்ணும் இல்லாத விஷயம்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு நீங்க மாயா ஃபீல ஸ்ட்ரென்தன் ஆகும் போதும் கூட இது ஈகோ விடுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். So this all the tips நீங்க எல்லாருமே கொடுத்துட்டீங்க. அப்பார்ட் ஃப்ரம் that எனக்கு ரொம்ப பிடிச்ச டிப்ஸ், அடிக்கடி நான் சொல்ற டிப்ஸ் ஒன்னே ஒண்ணுதான். அமானித்வா அப்படிங்கிற பேர்ல ஞானேஸ்வரியில ஞானதேவர் சொன்ன அந்த ஒரு டிப்ஸை மட்டும் நீங்க 100% ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா உங்களால இந்த ஈகோக்குள்ள வரதுக்கு முடியவே முடியாது. வேற என்ன சிம்பிளா சொல்லிட்டாரு அப்படின்னா, ஸோ ஜஸ்ட் ரிஜாய்ஸ், சந்தோஷப்படுங்கிறாரு. எதுல சந்தோஷப்படு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஈகோ அடிபடுறதுல சந்தோஷப்படு, ஈகோ கூடும்போது அழு, அப்படியே உள்டாவா சொல்லியிருக்காருங்க. இந்த ஒன்ன பிராக்டிஸ் பண்ணுங்க, எப்படிங்க மிஸ் ஆக முடியும்? ஸோ தேர்ஃபோர் என்னுடைய பாயிண்ட நான் வைக்கிறது அமானித்துவம் அப்படிங்கிற பகுதியில ஞானதேவர் சொன்ன ஒரு கிட்டத்தட்ட நிறைய பாயிண்ட் சொல்லியிருக்காரு. ஒன்னு ரெண்டு வேணா மறுபடியும் சொல்றேன். ஸோ அந்த பாயிண்ட்ஸை எந்த அளவுக்கு இறுக்கி பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பா நம்ம ஈகோ வராது அப்படிங்கிறது தான். ஸோ மேஜரா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திறமையே இல்லாமனா இருக்கிறதுக்கே பிடிக்காதுன்றாரு. எந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே ஈகோ அப்படிங்கிறது என்ன, நான் எனக்கு ஞானத்துல எல்லாம் தெரியும், ஒரு திறமை, ஏ என்ன பாரு என் குரு வந்து ரெகக்னைஸ் பண்ணிட்டாரு, அது ஒரு பெரிய ஸ்கில்லா இவனுக்கு. ஸோ I am skilful அப்படிங்கிறதுல நம்ம ரிஜாய்ஸ் பண்றோம். ஆக்சுவலா அவர் அப்படியே உல்டாவா சொல்லியிருக்காரு, திறமையா இருக்கிறது பிடிக்க கூடாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவனுடைய மைண்ட் இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாரும் என்ன வந்து புகழ்ந்துட்டா அதை என்னால தாங்க முடியாத சுமையா இல்ல இருக்கும். ஐயோ புகழ் வரும்போதே எவனாவது என்ன மேலா பார்க்கும் போதே தூக்கி பேசும் போதே நான் அப்படியே வேடனால் தகைக்கப்பட்ட மானேங்கிற ஒரு அம்புல மான் எப்படி துடிக்குமோ அந்த மாதிரி எனக்கு ஒரு வேதனை இருக்கும். Change your mind set. என்ன மைண்ட் செட் மாத்திரம், இது வரைக்கும் நீ வாழ்ந்துட்டே இல்லை, ஈகோவை பூஸ்ட் பண்ணும்போது சுகப்பட்டு சுகப்பட்டு வாழ்ந்துட்டே இல்லை, இனி உல்டா பிராக்டிஸ் பண்ண. ஈகோ பூஸ்ட் ஆகும்போது அழு, கஷ்டப்படு, ஈகோ டெஸ்ட்ராய் ஆகும்போது ரிஜாய்ஸ் பண்ண. ஸோ ஈகோ டெஸ்ட்ரக்ஷன்ல சுகத்தையும் ஈகோ இன்க்ரீசிங்ல நீ கஷ்டத்தையும் நான் பட வேண்டும்ங்கிறதுல நீ 100% என்ஷூர் பண்ணிக்கிட்ட அப்படின்னா, உன் மைண்ட் செட் அந்த மாத்துறதுக்கு நீ கீப் ஆன் முயற்சி பண்ணிட்டே இருந்த அப்படின்னா கண்டிப்பா இதுக்குள்ள நம்ம சிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். முக்கியமா அந்த அவமானங்கள் வரும்போது உறவுமுறையார் ஒதுக்கி வைத்தல் மிகவும் ஆசைப்பட்டு விரும்புவான், சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வான்.
மிகவும் இதை மாதிரியே நடக்கணும் என்று ஆசைப்படுவான். என்னங்க அர்த்தம் இது? இந்த மாதிரியான ஒரு கேவலமான விஷயத்துக்குள்ள, அதாவது மக்கள் மத்தியில அவனுக்கு கேவலம், பட் இவனுக்கு அதுதான் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறது. எல்லாத்தையும் விட மிக முக்கியமா எதை செய்தால் குறைவு ஏற்படுமோ அதையே பெரும்பாலும் செய்து கொண்டிருக்கும். நான் எதை பண்ணா எல்லாமே என்ன லூசுன்னு சொல்லுவானோ, என்ன மட்டமா பேசுவானோ, அதை நான் பண்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறது. குறிப்பா எதுக்காக? நான் கெட்ட பேர் வாங்குறதுக்காக. அது போக ரொம்ப முக்கியமான பாயிண்ட், மரங்களே அவன் கூட்டாளி, எப்போதும் ஏகாந்தத்தையே தேடி திரிவான் அப்படின்னு சொல்றது. சோ இதை வந்து அனதர் எக்ஸ்ட்ரீமான இம்பார்ட்டன்டான பாயிண்ட். உனக்கு ஈகோங்கிறது சுத்தி உள்ளவங்க கிட்ட தானே வரப்போகுது. சுத்தி எவனுமே இல்லாத இடத்துல நீ வாழணும்னு ஆசைப்பட்டேன்னா ஈகோ எங்கிருந்து வரும்? ஸோ டோட்டலி ஈகோவை டிஸ்ட்ராய் பண்றதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு நாம் தனிமையில் வாழ விரும்புவது அப்படிங்கிறது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பட் இந்த பக்கம் உங்களுக்கு வருது அப்படின்னாலே நீங்க வந்து ஈகோ கடந்து போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். கூட்டத்துக்குள்ள வாழணும், 4 பேர் கூட சேர்ந்து வாழணும், 10 பேரை வந்து நம்ம சிஷ்யர்களா வச்சு திருத்தணும், நான் 4 பேருக்கு கிளாஸ் எடுக்கணும், இந்த ஃபீலிங் எல்லாம் வந்து கண்டிப்பா இருக்கவே கூடாது அப்படிங்கிற நான். சரியா? எந்த அளவிற்கு நான் தனிமையில் ஆனந்தமாக வாழ விரும்புகின்றேன் அப்படிங்கிற ஃபீல் வருதோ அந்த அளவிற்கு அவன் ஈகோ விட்டு வெளியில போய்கிட்டே இருக்கான் என்ற விஷயத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஸோ நீங்க சொன்ன எல்லா டிப்ஸோடையும் இந்த தற்பெருமையின்மை அப்படிங்கிற அந்த விஷயத்த நான் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். அதை மனப்பாடமா ஒப்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை வந்து இம்போசிஷன் மாதிரி ஒரு 10-20 தடவை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். So that is extremely weapon, நம்மளை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக அந்த ஒரு விஷயத்தை காண்கின்றேன். ஸோ அதையே இந்த கேள்விக்கான பதிலாக நான் அழைக்கின்றேன்.